எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. வாங்க இன்னைக்கு ஒரு குட்டி கதை கேட்கலாம். ஒரு ஊரில் ஒரு துறவி ஒருத்தர் அந்த ஊருக்கு போயிருக்கிறாரு. அப்போ வந்து ஒரு பால் அடைஞ்ச கோயிலை பார்க்குறாரு. அப்போ அந்த கோயிலை பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலாக இருக்குது, நல்ல கோயிலாக இருக்குது. ஆனால் இங்கே மக்கள் யாருமே சாமி கும்பிட போகலை, வரல, ரொம்ப பால் அடைஞ்சு மெயின்டைன் பண்ணாமல் இருக்கே, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த துறவி யோசிக்கிறாரு. அப்போ அங்கே வந்த ஒரு ஆள்கிட்ட கூப்பிட்டு ஏன் இந்த மாதிரி இந்த கோயில் இருக்குன்னு கேட்டப்போ அந்த ஆள் சொன்னார், எங்கள் இந்த கோயில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி அது. ஆனால் அங்கே ஒரு பாம்பு இருக்குது, அங்கே அது யார் போனாலும் அவங்க அவங்கள வந்து கடிச்சு வைக்கிறதுக்கு வருது, ரொம்ப பிரச்சனை பண்ணுது. அந்த பாம்புக்கு பயந்துட்டே யாருமே அந்த கோயிலுக்குள்ளே போகிறதில்ல அப்படின்னு அந்த ஆள் சொல்லிட்டு கிளம்பிட்டார். அப்போ அந்த துறவியும் அந்த கோயிலுக்குள்ளே போய் பார்க்குறாரு. இவரையும் அந்த பாம்பை கடிக்க வந்திருக்கு. அப்போ தான் அந்த பாம்பு கிட்ட இவர் சொல்கிறாரு, இங்கே பாரு, இந்த மாதிரி நீ பண்ணுறதுனால தான் மக்கள் வந்து இந்த கோயிலுக்கு வர்றதே நிறுத்திட்டாங்க, இந்த சாமியை கும்பிடுறதையும் நிறுத்திட்டாங்க, ஏன் இந்த மாதிரி அடுத்தவங்களை துன்புறுத்துற அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்கிறாரு. சரி நீங்கள் சொல்கிறீங்கன்னு நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு அந்த பாம்பும் சொல்லிருச்சு. இவரும் வந்து வெளியில் வந்து இல்லை நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் அந்த கோயிலில் போய் சாமி கும்பிடலாம், அந்த பாம்பு உங்களை யாரும் எந்த டிஸ்டர்ப் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ துறவியும் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சுட்டு அவர் திருப்பி வராரு. வரப்ப அந்த ஊருக்கு வராரு. கோயில் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, ரொம்ப சூப்பராக எல்லாரும் சாமி கும்பிட்டு வராங்க. அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சரி நம்மளும் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு இருக்கான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு போறாரு. அந்த ஓரத்தில் அந்த பாம்பு முகம் ஃபுல்லாக காயம், ரத்தத்தோட ரொம்ப பரிதாபப்படுற நிலமையில அந்த பாம்பு இருந்திருக்கு. அப்போ துறவி போயிட்டு என்ன ஆச்சு, ஏன் இந்த மாதிரி இருக்க, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த பாம்பு சொல்லுச்சு, நீங்கள் தான் சொன்னீங்க யாரையும் நான் எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு, பாருங்க நான் எதுவுமே பண்ணாதனால என்னோட நிலைமையை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அப்போ அந்த துறவி சொல்கிறாரு, நான் உன்னைய உனக்கு பிரச்சனை தராதவங்க போய் பிரச்சனை பண்ணாத அப்படின்னு தான் சொன்னேனே தவிர உன்னை அடிக்கவோ உன்னை துன்புறுத்தவோ வர்றவங்க கிட்ட உன்னை தற்காத்து கொள்ள வேணாம்னு நான் சொல்லவே இல்லை. இது வந்து ரொம்ப முட்டாள்தனமாக இருக்குது உன்னோட நடவடிக்கை. உனக்கு யாராவது பிரச்சனை பண்ணாங்கன்னா நீ அதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும், ஒன்னா நீ அந்த பிரச்சனையிலேருந்து தற்காத்து கொள்ளி தான் ஆகணும் அப்படிங்கிறத அந்த துறவி வந்து அந்த பாம்பு கிட்ட சொல்லிட்டார். அன்னையிலேருந்து இந்த பாம்பு யாரையும் அதை கடிக்க விடுறதில்ல, அதுவும் யாரு யாரோட பிரச்சனைக்குமே போகாமல் அதோட லைஃப்பை அது நல்லா வாழ்ந்துட்டு வந்திருக்கு. ஸோ இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளாக மற்றவங்களுக்கு போய் எந்த பிரச்சனையுமே எப்பயுமே கொடுக்கக்கூடாது. ஆனால் நம்மளுக்கு யாராவது பிரச்சனை பண்ணுறாங்க, நமக்கு தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னா அதை அப்படியே முட்டாள்தனமாக அதை அக்செப்ட் பண்ணிட்டும் போகக்கூடாது அப்படிங்கிறத இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Kadhaipoma with R G channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.